வரலாற்றிலே முதலாவது முறையாக 159 ஆசனங்களை நீங்கள் எடுத்திருக்கிறீர்கள். என்னுடைய வாழ்த்துக்களை இந்த இடத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போலதான் இலங்கை தமிழரசு கட்சியாகிய எங்களுடைய கட்சிக்கும் வடக்கு கிழக்கிலே மக்களுடைய ஆணை மீண்டும் ஒரு முறை கிடைத்திருக்கின்றது.
இந்த பாராளுமன்றத்துக்கு என்னை தெரிவு செய்த வன்னி மாவட்ட மக்களுக்கு குறிப்பாக எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்கள் பேசுகின்ற பொழுது அவருடைய பேச்சு நாட்டு மக்கள் விரும்பக்கூடியதாக, தேர்தல் மேடைகளிலே அவர் சொன்னதை நிரூபிக்கக்கூடியதாக இருந்தது. எனவே அந்த பேச்சிலே உள்ள அத்தனை அர்த்தங்களும் நிச்சயமாக இந்த நாட்டிலே நடைமுறைப்படுத்தப்படுமாக இருந்தால் அதற்கு வந்திருக்கின்ற 159 பாராளுமன்ற உறுப்பினர்கள் நீங்கள் நேர்மையாக உழைப்பீர்களாக இருந்தால் நாங்களும் இந்த எதிர்க்கட்சியில் இருந்து கொண்டு உங்களுக்கு 100% ஆதரவை வழங்குவோம் என்பதிலே எந்த சந்தேகமும் கிடையாது. எனவே கடந்த வரலாறுகளை பேசி பேசி நீங்கள் தேர்தல் மேடைகள் போல இந்த பாராளுமன்றத்தையும் பயன்படுத்தாமல் இந்த நாடு ஒரு முக்கட்டான நிலையிலே இருக்கின்றது. எனவே நீங்கள் மிக நிதானமாக சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறீர்கள்.
நாட்டில் பாரிய அரசியல் மாற்றம் ஏற்பட்டுள்ளது. இந்த மாற்றத்தை நாங்கள் வரவேற்கின்றோம். நாங்கள் எதிர்க்கட்சியில் இருந்தாலும் பாராளுமன்றத்தில் இருந்து அரசாங்கம் முன்னெடுக்கின்ற மக்கள் நலன் சார்ந்த விடயங்களுக்கு நிச்சயமாக ஒத்துழைப்பு வழங்குவோம். அதே நேரம் மக்கள் விரோத செயற்பாடுகளுக்கு எங்களுடைய பலமான எதிர்ப்பினை வழங்குவோம். தலைமை தாங்கும் உறுப்பினர்களே, இதுவரை காலமும் ஆட்சியினை கைப்பற்றுவதற்காகவும் ஆளுகின்ற அரசாங்கத்தினை கவிழ்ப்பதற்காகவும் இனவாதத்தினையும் மதவாதத்தினையும் எடுத்து மக்களை பிரித்து ஆளுகின்ற நிலைமையே காணப்பட்டுச்சு. ஆனால் தற்போதைய ஜனாதிபதி உரையில் இனவாதத்துக்கும் மதவாதத்துக்கும் இடமில்லை என கூறியிருக்கின்றார். அது வரவேற்கத்தக்க விடயமாகும்.
தமிழர்களின் இருப்பை பாதுகாத்து தமிழர்களின் அடையாளத்தை நிலைநாட்டிய எங்களுக்கு வாக்களித்த அனைத்து தமிழ் மக்களுக்கும் எனது நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வதோடு, ஜனாதிபதி அவர்களின் அக்கராசன உரையின் மூலம் இந்த நாட்டிலே இனவாதம் மதவாதமற்ற ஒரு சுவிட்சமான ஒரு நாட்டை உருவாக்குவதாக அவர் தெரிவித்த கருத்தை நான் இந்த இடத்திலே வரவேற்கின்றேன், பாராட்டுகின்றேன். கடந்த காலத்திலே ஜனாதிபதி அவர்கள் தமிழ் மக்களுக்கான தீர்வை கொடுக்க வேண்டும் என்று இந்த பாராளுமன்றத்திலும் பாராளுமன்றத்துக்கு வெளியிலும் பல தடவைகள் கூறியிருந்தார். கூறிய பொழுதிலும் அவரது உரையிலே அது காணவில்லை. மிக மனவேதனை அடைகின்றோம்.
வவுனியா, மன்னார், முல்லைத்தீவு மாவட்டங்களில் மக்கள் எனக்கு தொடர்ச்சியாக எந்தவித இன மத வேறுபாடுகள் இல்லாமல் தொடர்ச்சியாக என்னை வாக்களித்து கடந்த இது மூன்றாவது முறையாகவும் என்னை இங்கு அவர்கள் அனுப்புவது காரணம்தான். எந்த விதமான ஊழலற்ற, எந்த விதமான கடந்த காலங்களில் அரசியல் துஷ்பிரயோகங்கள் இல்லாத அந்த செயல்பாடுகளை மீண்டும் மக்கள் ஏற்றுக்கொண்டு என்னை மீண்டும் இந்த இடத்திற்கு அனுப்பியிருக்கின்றார்கள். அதற்கு அந்த வன்னி மாவட்ட மக்களுக்கு எனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இதுவரை காலமும் நடந்த இந்த கோர யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட உயிரிழந்த சகல முஸ்லீம், sinhala, tamil இளைஞர்களுக்கும் முக்கியமாக ரோகண விஜயவீர மற்றும் அவர்களுடைய தோழர்களுக்கும் எனது வீர வணக்கத்தையும் அஞ்சலியையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இச்சந்தர்ப்பத்திலே எனது பெற்றோரையும் நான் கல்வி கற்றுத்தந்த ஆசிரியர்களையும் நினைவு கூறிக்கொள்கின்றேன். இன மத பிரதேச பேதம் பாராமல் எனக்கு வாக்களித்த கண்டி மாவட்ட வாக்காளர் பெருமக்களே, உங்களை நன்றியோடு நினைவு கூறிக்கொள்கின்றேன். நாம் கடந்து வந்த பாதைகளில் எம்முடைய அழகான தேசம், பல்லினத்தன்மை கொண்ட எம்முடைய தேசம் பல இன்னல்களை சந்தித்திருக்கின்றது. இன ரீதியாக, மத ரீதியாக மக்கள் பிரித்து ஆளப்பட்டிருக்கின்றார்கள். அதன் காரணமாக இரத்த ஆறு இந்த தேசத்திலே ஓடியிருக்கின்றது. அந்த துக்ககரமான நிலைமைகளை மாற்றி சிங்களவர்களும் தமிழர்களும் முஸ்லிம்களும் இலங்கையர்கள் என்ற வகையிலே ஒரே தாய் பிள்ளைகள் போல் சேர்ந்து வாழ்கின்ற ஒற்றுமையை கட்டி எழுப்புகின்ற ஒரு நாட்டை காண நாங்கள் ஆவலாயிருக்கின்றோம்.
மலையகத்தின் பதுளை மாவட்டத்திலிருந்து வந்த முதல் மலையக tamil பாராளுமன்ற உறுப்பினர் பெண்மணி என்ற ரீதியிலே நான் மிகவும் சந்தோஷம் அடைவதோடு என்னை அனுப்பின பதுளை மாவட்டத்தை சேர்ந்த அனைத்து மக்களின் சமூகத்திற்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு இதற்கு காரணமாக இருந்த தேசிய மக்கள் சக்திக்கு என்னுடைய முதற்க நன்றிகள். அனைத்து துறைகளிலும் எங்களுடைய பிள்ளைகளும் எங்களுடைய சமூகமும் ஒன்றோடு ஒன்று முட்டி மோதி முன்வரவும் அதே போல அவங்களுடைய அபிவிருத்திகளை பெற்றுக்கொள்வதற்கான வேலை திட்டங்களை தேசிய மக்கள் சக்தி பெற்றுக் கொடுப்பதற்கான உறுதியத்தை பெற்றுக் கொடுப்பதோடு இன்றும் மலையக கல்வியானது தோட்டப்புற பாடசாலைகள் என்ற ரீதியிலே பின்தள்ளப்பட்டிருக்கிறது. இதனை மாற்றுவதற்காக தேசிய மக்கள் சக்தியினுடைய கொள்கை பிரகடனத்திலும் அதற்கான வேலை திட்டங்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது.
யாழ் மாவட்டத்தில் இருந்து நாங்கள் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம். முதல் முறையாக மக்களின் பிரச்சனைகளை கதைப்பதற்கு இட்டதற்கு நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். அதே நேரம் நான் மட்டுமில்லை, வடமாகாணத்திலிருந்து பாராளுமன்றம் வந்தவன் என்ற வகையில் இல்லை, டாக்டர் பவானந்தராஜா அவர்களும் ஜெயச்சந்திரமூர்த்தி ரஜீவன் என்ற வகையிலும் இந்த இடத்திற்கு வந்திருக்கின்றோம். வடமாகாணத்தில் முதல் முறையாக ஒரு தேசிய கட்சியாகின உறுப்பினர்களுக்கு பெரும்பாலான மக்கள் ஆதரவை தந்திருக்கிறார்கள். அந்த வகையில் மக்களின் பிரச்சனைகளை இந்த இடத்தில் ஓங்கியொலித்து மக்களின் பிரச்சனைகளை நிவர்த்தி செய்வதற்கு நாங்கள் திடசங்கம் பூண்டுள்ளோம்.